அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். நேற்று மாவட்ட ஆட்சியரை போய் பார்த்துட்டு அனாதீனம் நிலத்தில் அனாதீனம் நிலத்தை வழியாகவும் பயன்படுத்தி உள்ள ஒரு நிறுவனம் இயங்கிக்கிட்டு இருக்கு, எஸ்பிஎல் நிறுவனம். இந்த நிறுவனத்தால் வரக்கூடிய புகைகள் இங்கே வாழக்கூடிய மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்றத கலெக்டர் ஆஃபீஸில் குறை தீர்க்கும் நாள் கூட்டத்தில் நாம் கொடுக்குறோம். கொடுத்த உடனே நாம் என்ன சொல்கிறோம், நினைவூட்டல் கடிதமாகவே கொடுக்குறோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம மூணு முறை கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம், சிஎம் செல்லுக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருக்கோம், டைரெக்டாக அந்த துறை அமைச்சரை பார்த்து தெரிவிச்சிருக்கோம். இதெல்லாம் போனதுக்கப்புறமா நடவடிக்கை எதுவும் இல்லைன்றத சொன்ன உடனே அந்த அதிகாரி என்ன பண்ணுறாங்க, மேடம் உடனடியாக துணை சப் கலெக்டர் என்ன பண்ணுறாங்க, உடனடியாக தாசில்தார்னு கூப்பிட்றாங்க. கூப்பிடும்போது நான் சொல்கிறேன், என்னங்க அவங்கக்கிட்ட ஏற்கனவே கொடுத்தாச்சு, மூணு மாதம் நாலு மாதமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இன்னும் ரெஸ்பான்ஸே இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது கூப்பிட்டு இந்த மனு மீது தீவிர கவனம் செலுத்துங்க, உடனடியாக எனக்கு இன்னைக்கு ரிப்போர்ட் வேணும்னு சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு நான் செங்கல்பட்டுலேருந்து செய்யூர் வந்தாச்சு. வந்த உடனே தாலுகா ஆஃபீஸ்க்கு வெளியில் பார்க்குறேன், விஏஓ ஆர்ஐ எல்லாருமே கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. இல்லை ஆர்ஐயோட நிலைப்பாடு என்னன்றது தெரியல. நம்ம விஏஓ அதிகாரி போன உடனே என்ன பண்ணுறாரு, சாரு நீங்களாம் பெரியவங்க, உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை, நீங்கள் எங்கே வேணால் நடத்திக்கோங்க. அதாவது நான் புகார் அளித்திருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட எண் எட்நூற்றி ஆறுன்னு சொல்லி ஒரு இடத்த புகார் அளிச்சிருக்கோம், இன்னொன்று இன்னொரு நம்பர் ஒன்று கொடுத்துருக்கோம் ஃபோர் டுவெண்ட்டி எயிட்னு. அந்த இரண்டு நம்பர்லேயுமே வந்து அனாதீனம் இல்லை, வேறு இதில் இருந்தால் என்ன சார் இருக்குது, நமக்கு என்ன சார் பிரச்சனை, நீங்கள் என்ன வேணால் நடத்திக்கோங்க சார், நாங்களாம் துணை இருக்கோம் அப்படின்ற மாதிரி அரசாங்கத்துக்கிட்ட சம்பளம் வாங்குறாங்களா இல்லை அந்த தனியார் கார்ப்பரேட் நிறுவனத்துக்கிட்ட சம்பளம் வாங்குறாங்களான்றது தெரியல. எங்கள் ஊர் மக்கள் ஐம்பது பேர் நூறு பேர் இன்னும் ஒரு ஐந்து வருடத்தில் கேன்சர்னு வந்து மூணாவது ஸ்டேஜ் நாலாவது ஸ்டேஜ்னு காப்பாற்ற முடியாமல் செத்து போகும்போது வருத்தப்படக்கூடியது எங்கள் ஊர் மக்கள் தான், நாங்கள் தான். உனக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் வருவீங்க, வேலையை செய்வீங்க, ரிட்டையர்ட் ஆகிட்டு வீட்டில் உங்கள் ஃபேமிலியோட ஜாலியாக இருப்பீங்க, அது விஷயம் இல்லை. எங்களோட பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக போயிருக்கீங்க. அரசாங்கம் ஊழியம் கொடுக்குது உங்களுக்கு, அரசாங்கம் பணம் கொடுக்குறாங்க, சம்பளமாக கொடுக்குறாங்க, எங்கள் வரிப்பணம். அந்த கம்பெனிக்காரனை போயிட்டு ஜால்ரா சங் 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 சங்னு அடிக்கிறதுக்கு இல்லை, அது அதுக்கு இல்லை உங்களுக்கு சம்பளம் கொடுக்கறது. அந்த நிறுவனம் கூப்பிட்டவொடனே உணவு அருந்துவதற்கு உடனடியாக ஓடி போகிறது இல்லை, உணவு அருந்தலை, அது செகண்டரி. அங்கேயே வேலை செய்கிறாங்க எங்கால், எங்கே அந்த எஸ்பிஎல் நிறுவனத்துக்குள்ளே வேலை செய்கிறாரு ஒருத்தர். அவர் சொல்லக்கூடிய தகவல் இதெல்லாம் சரியாக சொல்கிறாங்க. அதாவது பட்டா இடத்துல அந்த கழிவு நீரை விடுறாங்க, குளத்துல விடுறாங்க, பக்கத்தில் உள்ளே ஒரு குளம் இருக்குது அந்த ஓரமாக, அந்த குளத்துல விடுறாங்க. உள்ள கால்வா கட்டியிருக்காங்க, ஆனால் கால்வா கட்டி அந்த கழிவு நீர் பட்டா இடத்துல போகுது, பக்கத்தில் இருக்கக்கூடிய பட்டா இடத்துலையும் குளத்துலையும் விடுறாங்க. இதை சொல்லும் போது சார் மழை பெஞ்சா எல்லாம் சரியாயிடு சார், விடுங்க சார். யாரு இங்கேருந்து அரசாங்க நிலத்தை மீட்கணும்னு சொல்லிட்டு அரசு நியமிச்சு ஒரு அரசு அதிகாரி போறாரு, இவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் இதெல்லாம். மழை பெஞ்சு சரியாயிடும் சார், அதெல்லாம் நீங்கள் என்ன சார் பார்த்துக்கலாம் சார், எதா இருந்தாலும் பாக்கெட்டை ரொப்புங்கன்ற மாதிரியா கேட்குறீங்க. ஒன்றும் புரியலைங்க அதிகாரிகளை. எனக்கு இது எல்லாமே வந்து நாம சொல்றது என்னன்னா, அரசாங்க நிலத்தை மீட்டு அரசாங்கத்துக்கு கொடுப்பதற்காக தனிநபராக போராடிட்டு இருக்கோம், அமைப்பாக போராடிட்டு இருக்கோம். ஆனால் அரசாங்கத்துக்கிட்ட இருந்து சம்பளம் வாங்கக்கூடிய அரசு அதிகாரி இது மாதிரி தவறு செய்தால் எங்கே போகிறது? இன்று தெளிவாக சொல்கிற குறித்து வச்சுக்கோங்க. இன்னைக்கு கலெக்டர் ஆஃபீஸில் அமைச்சர் வராங்க. அமைச்சர் முன்னிலையில் இதை கொண்டு போக போகிறோம், நிச்சயமாக கொண்டு போக போகிறோம். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மூணு மணிக்கு அமைச்சர் குறைதீர்க்கும் கூட்டத்துக்கு வர்றாங்க, செங்கல்பட்டுக்கு வர்றாங்க. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அங்கே நாங்கள் போகிறோம். கண்டிப்பாக அமைச்சர் முன்னாடி குறை தீர்க்கும் கூட்டத்தில் வைக்க போகிறோம். எங்களுடைய இந்த க அனாதீனம் நிலத்தில் நீங்கள் எந்த சார், அவர் குறிப்பிட்ட இடத்துல அனாதீனம் இல்லை சார், நீங்கள் வேற ஒரு நம்பரில் தானே சார் இருக்குது, பார்த்துக்கலாம் சார் அப்படின்னு சொன்னார்ல ஒரு அதிகாரி. அவர் கோர்ட்டுக்கு இழுத்து ரிட்டையர்மெண்ட்லாம் கிடையாது, நேராக நேராக ஃபஸ்ட்டு கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் கொடுத்து அவரை சஸ்பெண்ட் பண்ண வைக்காம விடவே மாட்டோம். அந்த பதவியை விட்டு தூக்கிடுவோம். நிச்சயமாக சொல்கிறேன், இது நடக்காமலாம் போகாது. நாங்கள் நீதிமன்றம் ஒன்று நீதி கொடுப்பதற்காகத்தான் இருக்குன்னு நம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய சாமானியன்களில் நானும் ஒரு ஆள். நிச்சயமாக சொல்கிறோம், அந்த உள்ளே இருக்க இங்கே போட்டிருக்கக்கூடிய ரோடு அனாதீனத்தில் இருக்குது, உள்ளே இருக்கக்கூடிய ஒரு பகுதி அனாதீனத்தில் இருக்குது. அனாதீன பகுதி, அனாதீனம் என்பது நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்னா, அனாதீனம்ன்ற நிலம் யாரும் ஒரு தனிநபர் சொந்தம் கொண்டாடவே முடியாது, ஒரு நிறுவனமும் சொந்தம் கொண்டாட முடியாது. ஏன்னா அது நில உடைமை உச்சவரம்பு சட்டத்தின் கீழ் அது கைப்பற்றப்பட்டு அந்த நிலம் அரசாங்கத்துக்கிட்ட இருக்கும். அந்த அரசாங்கத்துக்கிட்ட இருக்கக்கூடிய நிலம் அரசுக்கு சொந்தமான இடம். அது அனாதீனம்ன்றது அரசுக்கு சொந்தமான இடம். அது அதற்கு உரியவர்கள் யார் யாராவது டாக்குமெண்ட் கொண்டு வந்து கொடுத்தாங்க, உண்மையிலே இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு திருப்பி அளிப்பதற்காக வைத்திருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல நீங்கள் நிறுவனத்தை கட்டிக்கிட்டோ அந்த இடத்துல பாதை அமைச்சிக்கிட்டோ நீங்கள் பயணிச்சுட்டு இருக்குது சரியில்லை. நாங்கள் தப்பாக தான் சொல்லிட்டோம், இப்போ சொல்கிறோம் சரியா. எட்நூற்றி ஆறில் ஒன்றாம் நம்பரில் அனாதீனம் இருக்குது. அது இல்லாமல் இருபத்தி மூணுன்ற ஒரு நம்பரில் சர்வே நானூற்றி இருபத்தி மூணில் அனாதீனம் இருக்குது பி பிளாக்ல. இதில் வந்து ரொம்ப தெளிவாக சொன்னோன்னா என்ட்ரன்ஸோட ரோடே போட்டிருக்காங்க அனாதீனத்தில் தான். சிமெண்ட்டில் கல் இதெல்லாமே அங்கே கொட்டி இருக்குது, அனாதீன இடத்துல இருக்குது, உள்ள அனாதீனம் இருக்குன்றது தான் உண்மை, நிதர்சனமான உண்மை. ரோடு போகிற ஃபீல்டே அனாதீனத்தில் தாங்க இருக்குது. எப்படி இதை ரன் பண்ணலாம் எனக்கு ஒன்றும் புரியல. இது இல்லாமல் அந்த நிறுவனத்திற்கு அனுமதி இருக்கான்றது எங்களுடைய கேள்வி. எந்த அனுமதியும் இல்லை. கார்பரேஷனில் அனுமதி வாங்கினதா சொல்கிறாங்க, எந்த அனுமதி கடிதம் கொடுக்க நான் தாங்க புகார் தர்றேன், நான் தான் புகார் கொடுக்குறேன், எனக்கு காட்டணுமா இல்லையா? காட்டல. எந்த ஒரு புகாருமே வந்து தெளிவாக ஒரு புகார் நாங்கள் கொடுக்குறோன்னா சாதாரணமாக கொடுக்கல, தெளிவாக தான் கொடுக்குறோம். அந்த புகாரின் அடிப்படையில் விசாரித்து அது என்னன்றதை எங்களுக்கு தெரியப்படுத்தணுமா இல்லையா? மூன்றுலேருந்து நான்கு மாதம் ஆகுது, இன்னைக்கு வரைக்கும் இது சம்மந்தமாக போராடிட்டு இருக்கோம். நிச்சயமாக போராட்டம் தொடரும். இன்றைக்கி தலைமைச் செயலகத்துக்கும் போகிறோம். காலையில் போயிட்டு தலைமைச் செயலகத்தில் இந்த துறை சார்ந்த அமைச்சரை மறுபடியும் பார்த்து இது போன்று நடந்திருக்கு, இந்த கிராம நிர்வாக அலுவலர் சரியாக விசாரணை மேற்கொள்ளலை அப்படின்ற புகாரை நிச்சயமாக அளிப்போம். அனாதீனம் நிலத்தில் இயங்கக்கூடிய தனியார் நிறுவனத்திற்கு ஆதரவாக செயல்படக்கூடிய அதிகாரிகள் யாராக இருந்தாலும் அவர்களை உடனடியாக பணி நீக்கம் செய்யுங்கன்னு சொல்லுவோம். இதை மீறி இது எதுவுமே நடக்கலைன்னா அடுத்த வாரம் நிச்சயமாக கலெக்டர் அலுவலகத்துக்கு முன்னாடி மக்களை திரட்டி உண்ணாவிரதம் இருப்போம்.
சட்டத்திற்கு உட்பட்டு எது வேணாலும் செய்வோம். சட்டத்தை மீறி செய்யக்கூடிய ஆட்கள் நாங்கள் அல்ல, சட்டத்திற்கு உட்பட்டு செய்வோம். நிச்சயமாக அந்த நிறுவனத்தை இழுத்து மூடும் வரை ஓய மாட்டோம். நன்றி அருமவர்களே. இன்னொரு விஷயம், அந்த தார் தயாரிக்கிறதுனால செய்யூர் மக்களுக்கு மட்டும் இல்லை, அதை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாருக்கும் பாதிப்பு. நேற்று நான் நைட்டு வரும்பொழுது அந்த நிறுவனத்தில் ஏங்கிக்கிட்டு இருக்கு. நார்மலாக மழை பெஞ்சதுன்னா நம்ம கண்ணுலாம் எரியாதுங்க, நல்லா இருக்குங்க. ஆனால் இந்த மழை பெய்யறதில்ல, நேற்று சரியான மழை மழையில் நான் வந்துட்டு இருக்கேன். ஒரு ஒன்றரை மணி இருக்கும் விடிய கா விடிய காலம். வரும்பொழுது அந்த தண்ணி படுது. மர மழை பெய்யும் போது அந்த தண்ணி வந்து தலையில் பட்டு அப்படி இறங்கும் போது கண்ணெல்லாம் எரியுது. அந்த நிறுவனத்திற்கு முன்னாடி வரும்பொழுதுலாம் அந்த புகை மேலே போயிட்டு அந்த புகை எந்த அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்துன்றதை மாசு கட்டுப்பாட்டு அதிகாரிகள் நிச்சயமாக பார்க்கணும். கண்டிப்பாக அதை தே என்ன தவறுகள் நடக்குதுன்றதை கண்டுபிடிச்சி அந்த நிறுவனம் இதற்கு முன்பு என்னென்ன தவறு செய்திருக்கிறார்களோ அத்தனையும் சேர்த்து அவர்களுக்கு பெனால்ட்டி போடணும். நிச்சயமாக அந்த நிறுவனத்திலிருந்து என்னென்ன தவறு செய்திருக்கிறார்களோ, அந்த நிறுவனம் தவறு செய்வதற்கு எந்தெந்த அதிகாரிகள் துணை போனார்களோ அவர்கள் அனைவரும் தண்டிக்கப்பட வேண்டும் சட்டத்திற்கு உட்பட்டு என்பதை கூறி சட்ட ரீதியான போராட்டங்கள் நிச்சயமாக தொடரும். அதையும் மீறி ஒரு உண்ணாவிரதம் நிச்சயமாக உண்டு. செய்யூர் மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருப்பதை நாங்கள் பார்த்து கொண்டு அமைதியாக இருக்க மாட்டோம் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி அருமை உறவுகளை. மற்ற நிகழ்வு சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.